ஷிர்கில் இருந்து விடுபட்டு சுவனம் செல்லும் சமுதாயத்தை உருவாக்கிட இன்ஷா அல்லாஹ் ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிர்கு ஒழிப்பு மாநாடு.
இந்த தமிழகத்தில் வாழ்கிற முஸ்லிம்களை பொறுத்தவரை அவர்கள் இஸ்லாம் சரியான முறையில் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படாத காரணத்தினால் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தால் ஏராளமான தர்கா வழிபாடுகள், சமாதி வழிபாடுகள், பெரியார்கள் என்ற பெயரால் மனிதர்களை பூஜிக்கக்கூடிய, கொடிமரங்களை பூஜிக்கக்கூடிய கோளாறுகள் எல்லாம் மிக அதிக அளவிலே மலிந்து கிடந்தன. அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் முடுக்கிவிடப்பட்ட பிறகு பெருமளவுக்கு அந்த தீமைகளிலிருந்து முஸ்லிம்கள் விடுபட்டிருக்கிறார்கள். தொழுகிறோம், தொழுதுட்டு என்ன பண்றோம்? அல்லாஹ் வைக்கிற இடத்துல வேற ஆளை வச்சுக்கிறோம். இப்ப என்ன ஆக தொழுதலுக்கு நன்மை இல்லாமல் போய்விடும். ஒரு மாசம் நோன்பு வைக்கிறோம், நோன்பு வைத்த பிறகு அல்லாஹ் வணங்குறதுக்கு பதிலாக யாராவது இறந்து போனால கூப்பிடுறோம், அவளியாவே நீங்க தான் பிள்ளைய தரணும். இதை சொன்ன உடனே என்ன ஆகும் தெரியுமா? நம்முடைய அந்த நோன்பு பூரா அவுட் ஆயிரும். நம்ம கண்டு கேட்டா நம்ம அந்த பெரியார்கள் எல்லாம் கூப்பிடுறோம், அவங்க எல்லாம் அல்லாஹ்வுக்கு வேண்டியவங்க. எப்படி கணக்கு வருது? ஏன்பா அல்லாட்ட கேட்காம நாகூர் ஆண்டவர்னு கூப்பிடுற என்ன காரணம்? அல்லாட்ட கேட்காம அப்துல் காதர் ஜிலானியை கூப்பிடுற என்ன காரணம் என்று கேட்டால் அவங்க சொல்றாங்க பதிலு, நாங்க ஏன் கூப்பிடுறோம் தெரியுமா? அப்துல் காதர் ஜிலானி அல்லாஹ்வுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட மனுஷன், நாகூர் ஆண்டவர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு. ஒரு நெருக்கமான ஆளை கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்க? வாங்கி தருவாங்கல்ல. அந்த மாதிரி தான் நாங்க கூப்பிடுறோமே தவிர இவங்களை நாங்க கடவுள்னு நினைச்சு கூப்பிடல, இவங்களுக்கு எல்லா பவரும் இருக்குதுன்னு நினைச்சு நாங்க கூப்பிடல, அல்லாட்ட சொல்லி வாங்கி தருவாங்க அப்படிதான் கூப்பிடுறோம் என்றுமா என்கிட்ட தான் நீங்க கேட்கணும். என்னிடத்துல கேட்பதாக இருந்தால் இடையில புரோக்கர் வைக்க கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அப்படி சொல்றான். நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வைதா சாலக இபாதி அன்னி, என்னை பற்றி எனது அடியார்கள் உம்மிடத்திலே கேட்டால் இன்னி கரீப், நான் அருகில் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தாவத்த தாயிதாதான், பிரார்த்திப்பவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் தருகிறேன் என்று சொல்லுங்கள். ஃபல்யஸ்தஜீபூ லீ, என்னிடமே அவர்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். வல் யூமினு பி, என்னையே அவர்கள் நம்ப வேண்டும். லஅல்லஹும் யர்சுதூன், அப்பதான் நேர் வழி பெறுவார்கள். அல்லாஹ் சொல்றது, நாகூர் ஆண்டவர் ரொம்ப கிட்ட இருக்காரு உங்களுக்கு, அல்லாஹ் எட்ட இருக்கிறான். அப்ப எட்ட இருக்கிற ஆள்கிட்ட போய் கிட்ட உள்ள ஆளை வச்சுதான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அப்படி நினைத்து கொண்டு நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ் எங்கேயோ இருக்கிறான், இந்த இருக்கு நாகூர் நானூறு கிலோமீட்டர்ல, அது பக்கத்துல, ஏர்வாடி இருநூறு கிலோமீட்டர் பக்கத்துல இருக்குது, அஜ்மீர் ஆயிரம் கிலோமீட்டர். ஆனா அல்லாஹ் இருக்கிறது கோடானு கோடி கிலோமீட்டர்ல இருக்கிறான். அவ்வளவு தூரத்துல உள்ள ஆளை போய் நம்ம கூப்பிடலாமா? நம்ம கிட்டத்துல போய் கூப்பிட்டோம்னு சொன்னா இவர் நமக்கு வாங்கி தந்துருவாரு. அல்லாஹ் தூரத்துல இருப்பா நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அந்த பேசிக்க உடைக்கிறான். ஃபர்ஸ்ட் நீ விளங்கிக்கடா, உனக்கு நான் தான் கிட்ட இருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், வைதா சாலக இபாதி அன்னி, என்னை பற்றி என் அடியார்கள் கேட்டால் இன்னி கரீப், நான் கிட்ட இருக்கிறேன். கிட்டன்னா எவ்வளவு கிட்ட அது தெரியணும்ல. ஒரு இருநூறு கிலோமீட்டர் இருப்பானா? ஒரு ஐநூறு, ஒரு ஐம்பது கிலோமீட்டர், எவ்வளவு கிட்ட? அதையும் அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு கிட்ட தெரியுமா? நான் அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். மனிதனுக்கு அவனுடைய பிடரி இருக்குதுல்ல, அதை விட நான் கிட்ட இருக்கிறேன். உங்க பிடரிக்கு உங்களுக்கு எவ்வளவு தூரம் சொல்ல இயலுமா? நீங்க தான் பிடரி, பிடரி தான் நீங்க. அப்ப இறைவன் சொல்றான், நான் உங்களுக்கு கிட்ட இருக்கிறேன். எவ்வளவு கிட்ட இருக்குன்னு தெரியுமா? உங்க பிடரி நரம்பு உங்களுக்கு எவ்வளவு கிட்டையோ அதை விட கிட்ட இருக்கிறேன். அந்த அளவுக்கு கிட்ட இல்ல, அதை விட கிட்ட இருக்கிறேன்னு அர்த்தம்? உன் மூளையை தொட்டுக்கிட்டு இருக்கிறேன்டா, அவ்வளவு பக்கத்துல இருக்கிறேன். இப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும், இவன் பக்கத்துல இருந்தா இருக்கிறான், நாகூர் ஆண்டவர் அங்க இருக்கிறார். யாரை கூப்பிடணும் இப்ப? உங்க பாச யாரு கிட்ட? நீங்க நினைக்கிறீங்க இவர் தான் கிட்ட. அல்லாஹ் சொல்றான் நான் இல்ல கிட்டங்கிறான்.
இறந்தோரை வணங்கும் இழிநிலையை ஒழித்திட, ஷிர்க் எனும் இணை வைப்பை இல்லாமல் ஆக்கிட, ஏகத்துவ சமுதாயமே திருச்சியை நோக்கி அலைகடலென திரண்டு வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு Thowheed ஜமாஅத்.